ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பழமொழி தான். ரொம்ப நாள் ஆச்சு பழமொழி சொல்லி. ஸோ இன்னைக்கு ஒரு பழமொழியும் அதற்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த பழமொழி கேட்ட உடனே என்னடா அது இப்படி ஒரு பழமொழி இருந்ததா, உண்மையிலேயே இப்படி ஒரு பழமொழி இருக்குதா, இல்ல சும்மா சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் வரலாங்க. ஆமாங்க, அப்படி ஒரு பழமொழி தான் பார்க்க போறோம். பழமொழி என்னன்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. இதை நம்ம எல்லாரும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். என்னடா அது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, இப்படி ஒரு பழமொழி இருக்குதான்னு தோணுது தானே. அதாவது பழமொழி எப்பவும் தப்பா போனதே இல்லைங்க. நம்ம மக்கள் தான் வந்து அந்த பழமொழிய தப்பா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை கிடையாதுங்க. சரியான பழமொழி என்னன்னு பாக்கலாங்களா? அரச நம்பி புருஷ கைவிட்ட கதை. அதுதாங்க வந்து நம்ம மக்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு சொல்லி மாத்தி விட்டுட்டாங்க. அது என்ன அரசு அப்படின்னு கேக்குறீங்களா? அரசு அப்படிங்கிறது அரச மரத்தை குறிக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் வந்து காலையில எந்திரிச்சு நீராடி பிள்ளையார் இருப்பாரு, அவரை வந்து சுத்தி தண்ணி ஊத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? பிள்ளையார் எங்க இருப்பாரு? பிள்ளையார் அரச மரத்துக்கடியில தாங்க இருப்பாரு. அதாவது காலையில போயிட்டு எந்திரிச்சு பிள்ளையார போய் பார்த்து தண்ணி ஊத்துங்க, அரச மரத்துக்கடியில போய் நில்லுங்க, உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னா யாராவது கேப்பமா சொல்லுங்க, கேப்பமா? இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் யோசிச்சுதான் இப்படி பக்தியோட சேர்த்து சில சம்பிரதாயங்களையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அரச மரத்துக்கு சுத்தி நம்ம தண்ணி ஊத்தும் போது நம்ம கொஞ்ச நேரம் அந்த அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். அரச மரத்தினுடைய இலை, அரச மரத்திலிருந்து வரக்கூடிய காற்று, அதனுடைய காய், இது எல்லாமே வந்து பல மடங்கு மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுங்க. முக்கியமா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு அந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய காற்றை சுவாசிக்கும் போது ஒரு நல்ல மருத்துவ பலன் கிடைக்குது. அரச மரத்தை போலவே வந்து புருஷ மரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருந்ததுங்க. புருஷ மரமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இருந்தது உண்மைதாங்க. அரச மரத்திற்கு என்னென்ன குணநலன்கள் இருக்குதோ அதை விட பல மடங்கு குணநலன்கள் புருஷ மரத்திற்கும் இருந்ததுங்க. புருஷ மரம் அப்படின்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். இப்போ ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒரு தலவிருட்சம் இருக்கும். அந்த கோயில் இருக்கக்கூடிய முக்கியமான மரம் அதுதான் வந்து நம்ம தலவிருட்சம் சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கும் கூட கஞ்சனூர் கோயில் தலவிருட்சம் வருது புருஷ மரங்க. ஆமாங்க, கஞ்சனூர் கோயில் தலவிருட்சம் புருஷ மரம். இது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. இல்லைன்னா அந்த மரத்தை வந்து வேறு சில பேர்கள்ல கூட சொல்லி மாத்தி இருக்கலாம்.
இதனா வந்து அரச நம்பி புருஷ கைவிட்ட கதைன்னு சொல்றாங்க. காலப்போக்குல புருஷ மரம்ங்கிறது அவ்வளவா இல்லாம போயிருச்சு. நிறைய பேர்த்துக்கு தெரியாமையும் போயிருச்சு. அதனாலதான் அரச நம்பி புருஷ கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்ம மக்கள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுட்டாங்கன்னே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லவே இல்லைங்க. பாத்தீங்களா எப்படியெல்லாம் பழமொழியை மாத்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு பழமொழியோட உங்களை மீட் பண்றேன். பாய்.